Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதிய மினி ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதிய மினி ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய சைஸ் எட்டுக்கு அஞ்சு சைஸுங்க. ஹைட்டு ரெண்டு அடி வந்து வரும். அளவு வந்து எண்பது பாயிண்ட் வந்து பிடிக்குங்க. புதிய மினி ட்ரெய்லர் சேஸ் ஸ்கொயர் சேஸுங்க. பாட்டமில் மூணு புள்ளி எட்டு எம்எம் சீட்டு போட்டிருக்காங்க. சைடு மூணு எம்எம் சீட்டுங்க. குறுக்கு சேனல் ஒம்பது குறுக்கு சேனலுங்க. ஹைட்ராலிக் ஜாக் வந்து நாலு டன் கெப்பாசிட்டிங்க. டயர் ஏழு ஐம்பதுக்கு பதினாறு சைஸ் ரீ டயருங்க. பெட்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. புதிய மினி ட்ரெய்லர் உடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. புதிய மினி ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.